தன்னை பத்தின உண்மையில எதையுமே சரவணன் வந்து பாண்டியன்கிட்ட சொல்லிடக்கூடாதுங்கிற காரணத்துக்காக தங்கமேல தங்கமேலோட அப்பாவும் சேர்ந்து திட்டம் போட்டு பழனியோட பிரச்சனையை எப்படியாவது பெருசு பண்ணிடணும், அதை மட்டும் பெருசு பண்ணிட்டோம்னா தங்கமேல் பத்தின உண்மையெல்லாம் வந்து சரவணன் சொல்ல மாட்டாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இத்தனை நாளா பழனி வந்து கடையில இருந்து பணத்தெல்லாம் திருடிக்கிட்டு இருந்தான். இந்த பிரச்சனை என்கிட்ட விடுங்க சம்பந்தி, பழனி என்ன பண்ணுமோ நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு மாணிக்கம் வந்து பழனி மேல பொய்யா வந்து திருட்டு பழியை சுமத்தி இந்த மாணிக்கம் தங்கமேல் ரெண்டு பேருமே சேர்ந்து பழனியை போலீஸ் கிட்ட சிக்க வச்சிடறாங்க. இதுக்கு மேலேயும் சரவணன் அமைதியா இருக்காம இந்த கடையில உண்மையில என்ன நடந்துச்சு, இந்த பணம் திருட்டு போனதுக்கெல்லாம் மாணிக்கம் தான் காரணம் அப்படிங்கிற உண்மையை சரவணனே வந்து பாண்டியன்கிட்ட சொல்லிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க கோமதிக்கு சப்போர்ட் பண்றதா நினைச்சுக்கிட்டு மீனா வந்துட்டு தேவையே இல்லாம ராஜுவோட அம்மா கிட்டே குமாரோட அம்மா கிட்டே ரொம்பவே தப்பா பேசிடுறாங்க. மீனா பேசுறதெல்லாம் கேட்டு மாறி வடி ரெண்டு பேருமே டென்ஷன் ஆகி உள்ள போயிடுறாங்க. இங்கிட்டு ராஜிக்குமே வந்துட்டு மீனா அப்படி பேசினா சுத்தமா பிடிக்கவே இல்ல. வீட்டுக்குள்ள வர மீனா மட்டும் ராஜி கிட்ட எவ்வளவோ தூரம் கெஞ்சி பாக்குறாங்க. நான் பண்ணது தப்பு தான் ராஜி, நான் இப்பதான் புரிஞ்சுக்கிறேன், ஒரு அவசரத்திலையும் கோபத்திலையும் அப்படி எல்லாம் பேசிட்டேன், நான் அப்படி பேசியிருக்க கூடாது, நான் வேணுமா போய் உங்க அம்மா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு வரேன் அப்படி சொல்லி மீனா பேசி பாக்குறாங்க. இங்க ராஜியே மனசு மாறலாம் நினைச்சாலும் கூட இருக்கிற தங்கமேல் வந்துட்டு அவங்க மனசு மாற விட மாட்டாங்க போல. என்ன மீனா நீ பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஈஸியா போய் சாரி கேக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, நீ இப்பெல்லாம் பேசினதுக்கு இதுக்கப்புறம் ராஜியோட அம்மா மறுபடியும் ராஜி கிட்ட பேசுவாங்களானே தெரியல. நீ பண்ணது ரொம்பவே தப்பு மீனா, பெரியவங்களை இப்பெல்லாம் பேசியிருக்க கூடாது. ராஜி உங்க அம்மாவுக்கும் அத்தைக்கு இது வரைக்கும் சண்டையே வராமையா இருந்திருக்கும், இதுக்கு முன்னாடி எல்லாம் சண்டை வந்திருக்குல்ல, அவங்க எல்லாம் மறுபடியும் பேசிக்குவாங்க. ஆனா இந்த பிரச்சனை தேவையில்லாம நீ தலையிட்டது உன்னோட தப்பு தான். நீ ஆரம்பத்துல இருந்தே தேவையில்லாம அடுத்தவங்க பிரச்சனையில மூக்க நுழைச்சுக்கிட்டே இருந்த, இன்னைக்கு பாத்தி அது எங்க போய் முடிஞ்சிருக்கு. எனக்கு என்னமோ இதெல்லாம் சுத்தமா நம்பிக்கையே இல்ல. இதுக்கப்புறம் பாரு ராஜியோட அம்மா மறுபடியும் ராஜி கிட்ட பேசவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜியோட கோபத்தை அதிகப்படுத்துற மாதிரி தங்கமேல் பேசிட்டு இருக்காங்க. இதனால ரொம்பவே டென்ஷனான மீனா வந்து தங்கமேல் கிட்ட நீங்க வேற ஏன்க்கா தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் எதுவுமே நடக்காது, ஆல்ரெடி ராஜியை மனசு உடைஞ்சு போயிட்டு இருக்கு, அதை இன்னுமே காயப்படுத்துற மாதிரி பேசாதீங்க, நீ உண்மையா சொல்லு ராஜி, என் மேல கோவமா இருக்கியா, நான் வேணுமா போய் உங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு வந்துட்டுமா அப்படி சொல்லி மீனா மறுபடியுமே கேக்குறாங்க. இதுக்கு மேல போய் மன்னிப்பு கேட்டு என்னக்கா ஆக போகுது, அதான் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டீங்களா அப்படி சொல்லி இப்ப ராஜிமே வந்து மீனா சொல்றதை கேட்காம மீனா மேல ராஜிமே கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை நாளா கூடவே இருந்துட்டு இந்த ராஜியை நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்குது, அத்தைக்கு சப்போர்ட் பண்ணி தானே நம்ம பேசணும், நம்ம மனசுக்குள்ள ஒரு கோவத்தை வச்சுக்கலாம் அப்படி பேசல, இல்ல யதார்த்தமா வாய் தவறி அந்த வார்த்தை வந்துருச்சு, நம்ம அப்படி பேசியிருக்க கூடாது, நம்ம தான் நம்ம தப்பா உணர்ந்துட்டோம்ல அப்படி சொல்லி இங்க மீனாமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் தங்கமேல் வந்து மீனா கிட்ட நீ அத்தைக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதா நினைச்சுக்கிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே நீ நிறைய வாட்டி காயப்படுத்திட்ட மீனா, இனிமேலாவது புரிஞ்சு நடந்துக்கோ, நீ பண்ண தப்புல இருந்தா இப்பயாவது கத்துக்கோ, தேவையில்லாம அடுத்தவங்க விஷயத்துல நீ மூக்க நுழைக்காத, உன்னோட பிரச்சனையை தீர்க்க முடியாம இருக்கு, இதுல எதுக்கு நீ தேவையில்லாம அடுத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிற, நான் எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன், இதுக்கு மேல நீ அடுத்தவங்க பிரச்சனை தலையிடுற வேலை எல்லாம் வச்சுக்காத, அதே மீறி நீ இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தனா அப்புறம் வீட்டுல இருக்க எல்லாருமே உனக்கு எதிராக மாறிடுவாங்க பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தங்கமேல் வந்து ரொம்பவே தெளிவாவே மீனாவை மிரட்டுறாங்க. தன்னை பத்தின உண்மை எதுவும் சொல்லிடக்கூடாது, தன்னோட நகை பத்தின விஷயத்தை மீனா எதுவும் சொல்லிடக்கூடாது, அதுக்காகவே தான் தெளிவா தங்கமேல் வந்து பிளான் போட்டு மீனா வந்து இந்த சாக்கு சொல்லி மிரட்டி வச்சிடுறாங்க. இப்ப ராஜிமே தங்கிட்ட பேசாதால இதுக்கு மேல இந்த வீட்டுல நம்ம இருக்க வேண்டாம், பேசாம குவார்டர்ஸ்க்கே கிளம்பி போயிருவோம் அப்படின்னு சொல்லி வீட்டுல இருக்க யார்ட்டையுமே சொல்லாம மீனா வந்து குவார்டர்ஸ் கிளம்பி போயிடுறாங்க. இங்க செந்திலுக்குமே பழனி மேல இருக்கிற கோவம் குறையவே இல்ல. கதிர் கூட பேசிட்டே வர செந்தில் வந்து எனக்கு என்னமோ மாமா இந்த விஷயத்துல நம்மள ஏமாத்திருக்காருன்னு தான் தோணுது, இத்தனை வருஷமா அப்பா கூட இருந்து தொழிலெல்லாம் கத்துக்கிட்டு எப்ப அவங்க அண்ணைய கடை வச்சு கொடுப்பாங்க, அப்ப நம்ம குடும்பத்தை பழி வாங்கலாம்னு சொல்லி மாமா காத்துக்கிட்டு தான் இருந்திருப்பார் போல. நம்ம தான் இத்தனை நாளா மாமா புரிஞ்சுக்காம விட்டுட்டோம், மாமா இதெல்லாம் ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட தான் இத்தனை நாளா செயல்பட்டு இருந்திருக்கு, கூடவே இருந்து நம்ம தான் மாமாவை நம்பி ஏமாந்துருக்கிறோம், கண்டிப்பா இதுக்கு மாமாவுக்கும் சம்மந்தம் எல்லாம் இருக்கும், சம்மந்தம் இல்லாமலாம் இப்படி திடீர்னு கடை வச்சிருக்க மாட்டாங்க, ஏன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பிளான் போட்டு தான் கடையெல்லாம் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப திடீர்னு மாமா வந்துட்டு கடை ஆரம்பிச்சதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமே இல்ல, இங்கனக்குள்ள கடை இருக்குங்கிற விஷயம் எனக்கு இப்பதான் தெரியும் அப்படி சொல்லி சொல்லிட்டா நம்ம எப்படி நம்புவோம்? நம்ம என்ன முட்டாளா? கண்டிப்பா இதுக்கும் மாமாவுக்கும் சம்பந்தம் இருக்கு. மாமா திட்டம் போட்டு தான் நம்ம குடும்பத்தை பழி வாங்கி இருக்கிறாரு. நீ தயவு செய்து மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாத கதிர் அப்படி சொல்லி இங்க செந்தில் சொல்லிட்டு இருக்காரு. என்னதான் செந்தில் வந்து பழனி மேல நம்பிக்கை இல்லாம இப்படி பேசிக்கிட்டு இருந்தாலும் கதிர் கடைசி வரைக்குமே பழனியை நம்பிக்கிட்டே தான் இருக்காரு. வீட்டுல இருக்க மத்தாளு தான் நம்பலனா நீயும் கூட நம்பலனா எப்படின்னு பழனி மாமா பத்தி நமக்கு தெரியாதா? இத்தனை வருஷமா அவர் நம்ம கூட தானே இருந்தாரு. அவர் எப்படி நம்ம குடும்பத்துக்கு போய் துரோகம் நினைப்பாரு? எனக்கு தெரிஞ்சு இதுக்கும் பழனி மாமாக்கு எந்த சம்பந்தமே இருக்காது. இதுக்கு பின்னாடி கண்டிப்பா அந்த முத்துவேலு சக்திவேலு தான் இருப்பாங்க. அவங்க தான் திட்டம் போட்டு மாமாவை நம்ம கிட்ட இருந்து பிரிக்கணுங்கிறக்காக இதெல்லாம் பண்ணிருப்பாங்க. மாமாமே என்கிட்ட அதான் சொல்லுச்சு, கடை இங்கனக்குள்ள இருக்குங்கிற விஷயமே காலையில தான் எனக்கு தெரியும். உங்க குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக கடை வைக்கல அப்படிங்கறத மாமா என்கிட்ட ஏற்கனவே சொல்லிருச்சு. கண்டிப்பா இதுக்கு மாமாக்கு எந்த சம்பந்தமே இருக்காது. இது மாமாவோட அன்னைங்களோட திட்டமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கதிர்மே சொல்றாரு. இவ்வளவு தூரம் கதிர் சொன்னதுக்கு அப்புறம் கூட செந்திலுக்கு சுத்தமா நம்பிக்கையே வரல. இருந்துமே மனசு கேட்காம கதிர் வந்துட்டு மாமா போய் கடையிலேயே பார்த்தலாம் அப்படி முடிவு பண்ணி கதிர் வந்து டைரக்டா பழனியோட கடைக்கே போயிடுறாரு. கதிர் மறுபடியும் கடைக்கு வந்திருக்கிறத பார்த்ததுமே இங்க பழனிக்கு பயம் வர ஆரம்பிக்குது. ஏற்கனவே செந்தில் சரவணன் ரெண்டு பேருமே கடையில வந்து சண்டை போட்டு போயிட்டாங்க. வீட்டுல பாண்டியனும் அக்காவும் சேர்ந்து வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க. இப்ப கதிர் எதுக்கு இங்க வந்திருக்கான்னு தெரியல, இவனும் சண்டை போட தான் வந்திருப்பான் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீ எதுக்குடா இங்க வந்து நிக்கிற, நீ சண்டை போட வந்திருக்கியா? அதான் உங்க வீட்டுல எல்லாரும் சேர்ந்து துரோகி பட்டம் கட்டி என்னை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்காடா நீ இங்க வந்திருக்க, உன் பங்குக்கு நீ ஏதாவது சொல்ல போறியா அப்படின்னு சொல்லி பழனி கேக்குறாரு. நான் எதுக்கு மாமா உன் மேல கோவப்பட போறேன், உன் சைடு எந்த தப்பு இல்லைங்கிறதா எனக்கு தெரியும்ல, கொஞ்ச நாள்ல எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிரும், இந்த பிரச்சனைக்கெல்லாம் யாரும் காரணம் அப்படிங்கிற விஷயமும் வெளியே வந்துரும், நீ ஒன்னும் கவலைப்படாத மாமா, அதுக்கப்புறம் அப்பா அம்மா உங்களை ஏத்துக்குவாங்க, எல்லா பிரச்சனையும் கொஞ்ச நாள்ல சால்வ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து இங்க பழனிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. கதிர் இங்க வந்து பேசி பேசி பழனியோட மனசை பாத்துற பார்த்ததுமே இங்க சோனியாக்கு இதெல்லாம் சுத்தமா பொறுத்துக்கவே முடியல. இப்பதான் பழனியோட மனசை மாத்தி டோட்டலா அவங்க அநேக குடும்பத்தோட சேர்த்து வச்சிருக்கிறோம், மறுபடியும் தேவையில்லாம அந்த கதிர் வந்து பேசி நம்ம வீட்டுக்காரோட மனசை மாத்துறானே அப்படி சொல்லிட்டு அதெல்லாம் நல்லா தான் கதிர் பேசுவீங்க, இத்தனை வருஷமா கூடவே வச்சுட்டு இவர் போய் உங்க குடும்பத்துக்கு துரோகம் பண்ணுவாரா, இவர் இப்படி எல்லாம் பண்ணக்கூடிய ஆளா, எப்படி உங்க அப்பா அம்மா இப்படி எல்லாம் பேசலாம், கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம செந்தில் கடைக்கு வந்து எல்லாரும் முன்னாடியும் என் வீட்டுக்கார சட்டையை பிடிச்சு சண்டை போட்டு போறான், சுத்தி இருக்கவங்க முன்னாடி எவ்வளவு அவமானமா இருந்துச்சு தெரியுமா, இத்தனை வருஷமா உங்க குடும்பத்துக்கு மாடா உழைச்சிட்டு கடைசியில இப்ப துரோகி பட்டத்தையும் வாங்கிக்கிட்டு செந்தில் கிட்ட அடியும் வாங்கிட்டு என் வீட்டுக்காரர் நிக்கிறாரு, இதெல்லாம் எங்களுக்கு தேவைதானா அப்படி சொல்லி சோனியா பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பழனிக்கு இன்னொரு பக்கம் சோனியாக்கும் ஆறுதல் சொல்லிட்டு கதிர் வந்து கடையில இருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு பாக்குறாரு. கதிர் கடையில இருந்து கிளம்ப போறப்ப கரெக்டா குமாருமே கடைக்கு வந்துடுறாரு. இவனை எதுக்கு சித்தப்பா கடைக்குள்ள விட்டீங்க, இவ ஏதோ திட்டத்தோட தான் கடைக்கு வந்திருப்பான், நம்ம கடையில எப்படி வியாபாரம் நடக்குது, கடைக்கு கஸ்டமர்ஸ் எல்லாம் நிறைய வராங்களா, என்ன நடக்குதுங்கிற பாக்குறதுக்காக பாண்டியன் தான் வந்து இவனை அனுப்பிச்சு விட்டுருப்பாரு. இவ ஏதோ திட்டத்தோட தான் வந்திருக்கான், அவனால கடை பக்கமே விடாதீங்க, கடையில இருந்து ஏதாவது பொருளை திருடிட்டு போயிருக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்துட்டு கதிர் பத்தி ரொம்பவே தப்பா பேசிட்டு இருக்காரு. போதாத குறைக்கு கதிர் கையில இருக்கிற சிப்ஸ் பாக்கெட்டை பாக்குவோம், எதுக்குடா எங்க கடையில இருந்து பொருள் எல்லாம் எடுக்கிற, எடுத்த பொருளுக்கு ஃபர்ஸ்ட் நீ காசு கொடுத்தியா அப்படி இப்படி சொல்லிட்டு பழனி முன்னாடியே ரொம்பவே கதிர் அசிங்கப்படுத்துற மாதிரி குமார் பேசிட்டு இருக்காரு. குமார் பேசுறதெல்லாம் ரொம்பவே தப்புங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இப்ப பழனியே வந்துட்டு கதிர் காசு கொடுத்தாண்டா அதெல்லாம் வாங்கியிருக்கான், கதிர் காசு கொடுக்காம அந்த பொருள் எடுக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது, கதிர் என்னோட மாப்பிள்ள தானே, அவனுக்கு எல்லா உரிமையுமே இருக்கு, எனக்கு எப்படி இந்த கடையில எல்லா உரிமையும் இருக்கோ அதே மாதிரி உரிமை கதிருக்குமே இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க பழனி பேசிட்டு இருக்காரு. என்ன சித்தப்பா பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இவ்வளவு செலவு பண்ணி எங்க அப்பா வந்து கடை வச்சு கொடுத்தா நீங்க என்னமோ வரவே போறவனுக்குலாம் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு இருக்கீங்க, அப்படிலாம் உன்னை விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க மறுபடியும் குமார் பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்படி உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில வாக்குவாதம் அதிகமாக இருப்ப பேசி இருக்கிறப்ப குமார் வந்து கதிரை பிடிச்சு அடிச்சிடுறாரு.
எப்படியா தன்னோட வீட்டுக்காரர் இந்த பாண்டியன் குடும்பத்துல இருந்து பிரிச்சா போதும்னு நினைக்கிற சோனியா வந்துட்டு இப்போ குமார் வந்து கதிர் அடிக்கிறத அப்படியே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. உடனே வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அதை ராஜிக்குமே அனுப்பிச்சிடுறாங்க. இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் கதிர் எதுவுமே பேசாம குமார்ட்ட அடி வாங்கிட்டு அமைதியா தான் அங்க இருந்து கிளம்புறாரு. என்னதான் கதிர் இந்த பிரச்சனையை பெருசு பண்ணாம விட்டாலும் இங்க வீடியோ பார்த்துட்டு ராஜி ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. வீட்டுக்கு வர குமார் கிட்ட ராஜி பயங்கரமா போய் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இங்க சோனியா ஆசைப்பட்டபடியே அவங்க என்ன திட்டம் போட்டாங்களோ அதே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்க வீட்டுல கோமதியுமே வந்துட்டு கதிர் கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. உன்னை யாரும் அந்த பழனியோட கடைக்கு போக சொன்னது, இனிமேல் பழனிக்கு நமக்கு எந்த சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி வீட்டை விட்டு அனுப்பிச்சாச்சு இல்ல, அப்புறம் எதுக்கு நீ தேவையில்லாம போய் அந்த பழனி கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கிற, இனிமேல் நீ பழனி கிட்டே பேசக்கூடாது அப்படி சொல்லிட்டு இப்ப கோமதியுமே சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் கடையில தங்கமேலோட அப்பா வந்துட்டு இந்த பழனி புதுக்கடை ஆரம்பிச்சதுதான் நல்லது சம்பந்தி, இதுக்கு மேல நம்ம பழனி கடையில வச்சிருந்தோம்னா ரொம்பவே தப்பா இருக்கும். நான் கடைக்கு வந்த கொஞ்ச நாள்லயே பழனி என்னெல்லாம் பண்றாங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் வந்ததுல இருந்தே நான் நிறைய தடவை பார்த்திருக்கேன். பழனி கல்லால இருந்து யாருக்குமே தெரியாம நிறைய வாட்டி பணத்தை திருடி வச்சிருக்கான். இதுக்கு மேலே பழனி கடையில விட்டுக்கிட்டே இருந்தோம்னா கடையில இருக்கிற எல்லா காசுமே திருடி இருப்பான். பழனி உங்க மச்சாங்கிறனால இத்தனை நாள் நானும் எதுவுமே சொல்லவே இல்லை. இந்த பழனி விட்டு போனதை நினைச்சு நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க சம்பந்தி, கடை வேலை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மாணிக்கம் வந்துட்டு ரொம்பவே நல்ல ஒரு மாதிரி இங்க பாண்டியன் பேசிட்டு இருக்காரு. தன்னோட மக பத்திர உண்மை எதுவுமே தெரிஞ்சிடக்கூடாது, பாண்டியன் மனசுல முழுக்க வந்து பழனியோட பிரச்சனை மட்டும் தான் மைண்ட்ல இருக்கணுங்கிறதுக்காக திட்டம் போட்டு தான் மாணிக்க தங்கமேல் ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இதுக்கப்புறம் தங்கமேலும் தங்கமேலோட அப்பாவும் சேர்ந்து தன் குடும்பத்தை பத்தின எந்த ஒரு உண்மையும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக பழனியை தான் கம்ப்ளீட்டா யூஸ் பண்ணிக்க பார்ப்பாங்க. இதுக்கு மேலே சரவணன் தாமதப்படுத்தாம தங்கமேல் பத்தின உண்மையெல்லாம் பாண்டியன் வீட்டை சொல்லிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.